بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. இராக்கால தொழுகையிலே ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைக்கு பிறகு சிறப்பான தொழுகையாகிறது ஸலாத்துல் லைல், இராக்கால தொழுகையாக இருக்கும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. இராக்கால தொழுகை என்று நாம் சொல்கின்ற பொழுது ஸலாத்துல் லைல், இராக்காலத்துல் வித்ர், வித்ரு தொழுகையாக இருக்கும். அகல்லுஹு அதில் குறைந்தது ரக்அத்துன் ஒரு ரக்அத்தாக இருக்கும். வக்தருஹு அதில் அதிகம் இஹ்தா அஷர ரக்அத்தன் 11 ரக்அத்துக்களாக இருக்கும். ஃபயூத்திரு பிரக்அத்தின் முஃப்ரதத்தின், ஒரு ரக்அத் தொழுவதற்குரிய சந்தர்ப்பத்திலே ஒரு ரக்அத்தை தொழுது வித்ராக ஆக்கலாம். லிகவுல் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் அஹப்ப யூத்திர பிவாஹிதத்தின் ஃபில், யாராவது இராக்கால தொழுகையின் இறுதியை ஒற்றையாக ஒன்றாக முடிப்பதற்கு விரும்பினால் ஃபில் அவ்வாறு செய்து கொள்ளவும். அபுதாவுதிலே நசையிலே பதிவாயிருக்கிறது. யாராவது மூன்று ரக்காத்துக்களை கொண்டு ஒற்றையாக வித்திரு தொழுவதற்கு நாடினால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் அஹப்ப யூத்திர பி ஸலாதின் ஃபில், மூன்று ரக்காத்துக்களை கொண்டு ஒற்றையாக தொழுவதற்கு யாராவது விரும்பினால் ஃபில் அவ்வாறு செய்து கொள்ளவும். அபுதாவுத் நசையிலே பதிவாக இருக்கிறது. அதே போல யாராவது ஒரு அஹப்ப சரதஹா இஸ்லாமின் வாஹிதின், அந்த மூன்று ரக்காத்துக்களை ஒரே சலாமிலே கொண்டு வருவதற்கு விரும்பினால் அவ்வாறு செய்து கொள்வதிலும் தவறு கிடையாது. தஹாவியிலே வந்திருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவுத்ர பி ஸலாத் ரக்அத்தில் லம் யுஸல்லிம் இல்லா ஃபி ஆகிரிஹின்ன, மூன்று ரக்காத்துக்களை ஒற்றையாக வித்ராக தொழுதார்கள், அவருடைய கடைசியிலே தான் சலாம் கொடுத்தார்கள். வைன் அஹப்ப யுஸல்லா ரக்அத்தை, விரும்பினால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது பின்னர் ஒரு ரக்காத் தனியாக மூணு ரக்காத்தை தனியாக தொழுதால் அதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதல்ல. புகாரி இமாம் அறிவித்திருக்கிறார்கள். கான யுசல்லிமு, உமர் இப்னு கத்தாப் அவர்கள் பைன ரக்அத்தைனி ஒரு ரக்அத்தி ஃபில் வித்ர், வித்ரு தொழுகையிலே இரண்டு ரக்காத்துக்களுக்கு மத்தியிலேயும் ஒரு ரக்காத்துக்கு மத்தியிலேயும் சலாம் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். இரண்டு ரக்காத்தை தனியாக தொழுவார்கள், பின்னர் ஒரு ரக்காத்தை அவர்கள் தனியாக தொழுவார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல ஐந்து ரக்காத்துக்கள் ஒற்றையாக தொழுவதற்கு யாராவது நாடினால் ஐந்தை ஒரே விடுத்தத்திலே சொல்லலாம். லா அஜ்லிசு வலா யுஸல்லிமு இல்லா ஃபி ஆஹிரிஹின்ன, ஐந்தாவது ரக்காத்தின் கடைசியிலே தான் உட்கார்ந்து சலாம் கொடுக்க வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் ஹப்ப யூத்திர பி ஹம்சின் ஃபல்யஃஅல், 5 ரக்காத்துக்கள் ஒற்றையாக தொழ யாராவது விரும்பினால் அவ்வாறு செய்து கொள்ளவும். அபூதாவுத் நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவித்தார்கள், கான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி மினல் லைலி 13 ரக்அத்தன், இரவு காலங்களிலே 13 ரக்காத்துக்கள் தொழுபவர்களாக இருந்தார்கள். யூத்திரு மின் தாலிக பி ஹம்சின், அதில் அவர்கள் 5ஐ ஒற்றையாக தொழுவார்கள். லா யஜ்லிசு ஃபி ஷைஇ மின்ஹுன்ன இல்லா ஃபி ஆகிரிஹின்ன, 5 ரக்காத் தொழுகின்ற பொழுது கடைசி ரக்காத்திலே மட்டும்தான் அவர்கள் உட்கார்ந்து அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுப்பார்கள். ஹதீஸ் முத்தஃபகுன் அலைஹி. இதே 7 ரக்காத்துக்கள் ஒற்றையாக தொழுவார்கள். கல் ஹம்ஸ், 5 ரக்காத்துக்களைப் போல. கா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யூத்திரு பி சபிஇன் வ ஹம்சின், 5 அல்ல 7 ரக்காத்துக்களை ஒற்றையாக தொழுவார்கள். லா யஃப்ஸிலு பைனஹுன்ன பி சலாமின் வலா கலாமின், அவைகளுக்கு மத்தியிலே சலாம் கொடுப்பது கொண்டோ அல்லது பேசுவது கொண்டோ அவர்கள் பிரிக்க மாட்டார்கள். செய்தி அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 9 ரக்காத் ஒற்றையாக தொழுகின்ற பொழுது அவர்கள் 8 ரக்காத்திலே உட்கார்ந்து அத்தஹியாத் ஓதி பின்னால் ஓத வேண்டிய துவாக்களையும் ஓதி அவர்கள் யகூமு வலா யுஸல்லிமு, அவர்கள் சலாம் கொடுக்காமல் எழுந்து ஒன்பதாவது ரக்காத்தை அவர்கள் தொழுது அத்தஹியாத் ஓதி ஓத வேண்டிய பிரார்த்தனைகளையும் செய்து அதற்கு பின்னால் அவர்கள் சலாம் கொடுப்பார் என்ற செய்தி சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹ்மத் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, யுஸல்லி இஹ்தாஅஷர ரக்ஆ இன் அஹப்ப சல்லம மின் குல்லி ரக்ஆத், யாராவது 11 ரக்காத்துக்கள் தொழ விரும்பினால் ஒவ்வொரு 2 ரக்காத்துக்கள் என்றும் சலாம் கொடுப்பதும் விரும்பத்தக்கது, அவ்வாறும் செய்யலாம். அவுத்ர விவாஹிதத்தின், ஒன்றை மாத்திரம் வித்ராக தொழுது முடிப்பது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மா பைன யஃப்ருக மின் ஸலாத்தில் இஷா தொழுகை முடிந்ததிலிருந்து ஃபஜ்ர் வரையும், அதாவது இஷா தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஃபஜ்ர் வரையும் 11 ரக்காத்துக்கள் தொழுவார்கள். யுஸல்லிமு பைன குல்லி ரக்அத்தைனி, ஒவ்வொரு 2 ரக்காத்துக்களுக்கு மத்தியிலும் அவர்கள் சலாம் கொடுத்து வயூ திருபி வாஹிதத்தின், ஒரு ரக்காத்தை ஒற்றையாக தொழுவார்கள் செய்தி திருமதி பல ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, வைன் அஹப்ப சல்லா ரபான், விரும்பினால் நாளாக தொழலாம், பின்னர் நாளாக தொழலாம், பின்னர் மூன்றாக தொழலாம் என்ற செய்தியும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அறிவித்திருக்கிறார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யுஸல்லி அர்பஅன், 4 தொழுவார்கள். ஃபலா தஸ்அன் ஹுஸ்னிஹின்ன, அவைகளின் அழகை பற்றி நீங்கள் கேட்க வேண்டாம். வதூலிஹின்ன, அதன் நீளத்தை பற்றியும் கேட்க வேண்டாம். பின்னர் அவர் 4 ரக்காத் தொழுவார்கள், அதே போல அது அழகையும் நீளத்தையும் பற்றி நீங்கள் கேட்க வேண்டாம். சும்மை சொல்லி சலாதன், பின்பு அவர்கள் 3 ரக்காத்துகள் தொழுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த 5, 7, 9 என்று தொழுவதாக இருந்தால் தனித்து தொழுகின்ற ஒருவர்தான் அவ்வாறு செய்யலாம். ஜமாத்தோடு செய்வதாக இருந்தால் அந்த மாமூங்கள் அந்த பள்ளியிலே வரையறுக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய தேர்வை பொறுத்து அவருடைய விருப்பத்தை பொறுத்து 5, 7, 9 தொழலாம். பொதுவாக பள்ளி வாயிலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு இரண்டு ரக்காத்துக்களுக்கு இடையிலேயும் சலாம் கொடுக்க வேண்டும். ஏனால் யசுக்க அல்ல யசுக்கால் நாசி, மனிதர்கள் மீது கஷ்டம் கொடுக்காமல் இருப்பதற்காக வேண்டி அதான் அவர்களுக்கு லேசானது என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஐயுக்கும் அம்மன் நாச, உங்கள் யாராவது மனிதர்களுக்கு இமாமத்து செய்தால் தொழுகையை சுருக்கிக் கொள்ளவும். ஏனென்றால் அவர்களுக்கு இமாமுக்கு பின்னால் அவருக்கு பின்னால் முதியவர் விலையினமானவர் தேவையில் இருப்பார்கள். ஆகவே அவர்களை கவனத்தில் எடுத்து இமாமத் செய்ய வேண்டும் என்பதை பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரலான தொழுகையாக இருந்தாலுமோ சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலுமோ மாமூங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல தனியாக தொழுதால் யுஸல்லி கைஃபேஷா, அவன் நாடியது போல தொழுது கொள்ளலாம். வல்லாஹு ஆலம்.